ஓட்டு போட்டாங்க தானே. யாருக்கு ஓட்டு போட்டாங்க? யாரை நம்பி ஓட்டு போட்டாங்க? டத்தோஸ்ரீ அனுவா இப்ராஹிம் நம்பி தானே ஓட்டு போட்டாங்க. ஸோ அவர் செய்கிறோம் தானே.
உடனே போய் நீங்க வந்து ஏன் பிரபாகரனை போய் அழுத்துறீங்க?
போன முறை செஞ்ச அரசு தவிர இதில் செய்யாதீங்கன்னு தானே. நம்மளோட சமுதாயம் வந்து பாவப்பட்ட சமுதாயமா இப்படி தான் இருக்கிறோமா ஒன்று இன்னும் இந்த நாட்டில்?
இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை அரசாங்கம் இந்தியர்களுக்கு எதுவுமே செய்யல. உங்களுடைய கேள்வி, உங்களுடைய ஆதங்கம் அதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா நான் என்ன கேட்க விரும்புறேன் நடத்துவோம், இப்போ டத்தோ ராமணன் வந்து அதோட பொறுப்பு ஏற்றாரு. ஒரு 1.5 ஆண்டுகள் தான் இருந்தார். ஒரு தவணை முழுமையா இருந்தாரு. 100 மில்லியன் செலவழிக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்த சொன்னாரு. இப்போ அவர் வந்து கோப்ராசிக்கு போயிட்டாரு. இப்பதான் வந்து பிரபாகரன், மாண்புமிகு பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன் வந்திருக்கிறாரு. வந்து அவருக்கு தான் அந்த பதவியா உண்மையா அவருக்கீழ தான் வருதான்னு தெரிஞ்சுக்கிறதே 2 மாசம் போயிருச்சு. இப்பதான் பதவி எடுத்து 1 மாசம் ஆகுது அவரு. இப்ப இன்னும் இப்ப நீங்க சொன்ன செயல் திட்டங்கள்லாம் போறதுக்கு நேரம் வேணும்ல, நேரம் காலம் தேவைப்படுமே அவருடைய தலைமைத்துவத்துல. அப்ப நீங்க அதையும் கேள்வி கேட்கறீங்களா?
ஓகே
பிரபாகரன் என்ன செய்ய போறீங்க என்கிட்ட சொல்லுங்கன்றீங்களா?
ஓகே, அதுக்கு எப்படி கேள்வி வந்துச்சு? பிரபாகரன் வந்து பிணைங்களை அறிவித்தார்ல, 40 மில்லியன் வந்து முடிஞ்சிருச்சு.
ம் ம்
அப்போ அவர் வந்து அந்த நியூஸ்க்கு வந்து அவர் வந்து பதில் கொடுக்குறோம். எனக்கு அனுப்பியிருந்தார், பர்னாமா news அனுப்பியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம கமிட்டி வந்து டிசைட் பண்ணிட்டோம் 40 மில்லியன் வந்து எப்படி ஒதுக்க போகிறோன்னு, ஒன்றும் MOF approve பண்ணலன்னு. ஸோ MOF approve பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஒரு கமிட்டியை போட்டு ஒரு 40 மில்லியனை ஒதுக்கிட்டீங்க. அப்படின்னா என்னோட கேள்வி என்னென்னா, ஒன்றும் மிட்ரோவோட புரந்தோக்கான் கிரானோ புரமோனான் கிரானோ வந்து நீங்கள் ஒன்றும் திறக்கலை. திறக்காதுக்கு முன்ன எப்படி நீங்கள் கமிட்டி போட்டீங்க? எப்படி இந்த திட்டங்களை கொண்டு வந்தீங்க? யார் இந்த திட்டங்களில் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கா? இதுதானே நம்ம கேள்வி. போன முறை செஞ்ச அரசு தவிர இதில் செய்யாதீங்கன்னு தானே நம்ம சொல்ல வரோம். ஓகே, இதெல்லாம் வந்து நீங்கள் ஓகே இப்போ தான் எடுத்தீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, 2 மாதம் தான் ஆச்சு. ஓகே, திட்டங்களை வந்து யார் வேணாலும் நல்ல முறையில் கொண்டு வரலாம். ஆனால் அந்த திட்டங்களை
ஆனா நேரம் வேணுமே, காலம் வேணுமே, அவகாசம் வேணுமே.
இசி 100 மில்லியனுக்கு வந்து நேரம் வந்து கண்டிப்பாக வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம் நான் சொல்லலை,
நான் என்ன சொல்கிறேன்னா, ஓகே அவங்க சொல்கிறேன்.
டத்தோ, அதற்கு நேரம் காலம் அவகாசம் தேவைன்றது பொதுவா நடப்பு அரசாங்கத்தை ஆதரிக்கக்கூடியவங்களுடைய கருத்தா இருக்குது. உடனே போய் நீங்க வந்து ஏன் பிரபாகரனை போய் அழுத்துறீங்க, அவருக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அவர் பேசி யோசிச்சு சில விஷயங்களை செய்வாரு, செய்யறதுக்கு முன்னாடியே கேள்வி கேட்டா எப்படி செய்வாருன்னு கேக்குறாங்க.
ஓகே, பிரபாகரனை வந்து யாரும் அழுத்தலை. பிரபாகரன் வந்து ஒரு இளைஞர் தலைவர், நல்லா செயல்பட்டுக்கிட்டு வர்றார் பத்துவில். எனக்கு வந்து அவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. ஓகே, அவரை நான் அழுத்தலை. ஏன்னா சில தவறுகள் நடந்துடக்கூடாது. ஓகே, நம்ம வந்து 60 வருஷத்துக்கு கழித்து கேள்வி கேட்குறத விட எப்பயும் அந்த கேள்வி கேட்டால் இதுங்களுக்கு வந்து ஒரு நல்ல திட்டங்கள் வரும். அதை தான் நம்ம கேட்டுக்கிட்டு வரோம். நம்ம
கேள்வி கேட்குறீங்க, அதாவது வந்து நல்ல திட்டங்கள் வரணும்னா கேள்வி கேட்கணும்ன்றீங்க.
கேள்வி கேட்குறோம், தட்டுங்கள் திறக்கப்படணும்னு சொல்கிறாங்களே, நம்ம தட்டாதே திறந்துடுறோமா?
சரி, இப்போ எனக்கு இது ரொம்ப இப்போ நீங்க சொன்னதுலேருந்து எனக்கு இந்த கேள்வி வருது. இப்போ தட்டுங்கள் திறக்கப்படும், நியாயமான விஷயம், கேட்கட்டாதான் கிடைக்கும் அப்படின்னு. இப்போ நம்ம கேட்குறோம் இல்லையா, நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் சமுதாயத்தின் மத்தியில் எப்படி பார்க்கப்படுதுன்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை அரசாங்கம் இந்தியர்களுக்கு எதுவுமே செய்யல, இவங்களுடைய நடவடிக்கை சரியே இல்லை அப்படின்ற மாதிரி தானே தொடர்ந்து பேசிக்கிட்டு வரக்கூடிய சம்பவங்களை நம்ம பார்க்குறோம். இந்த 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 தோற்றம், இந்த விஷயம் வந்து தொடர்ந்ததுன்னா இன்னும் ஒரு 3 ஆண்டுகள்ல அடுத்த தேர்தலை சந்திக்கும் போது ஒற்றுமை அரசாங்கம் இல்லாமலே போயிருமே. இப்படி ஒரு சூழ்நிலையே இருக்காது. திரும்ப இந்தியர்கள் வந்து ஒரு குழப்பத்துல இருப்பாங்களே, நம்பி வாக்கு போட்டவங்களை காப்பாத்துறதா இல்ல சமய கட்சியா இருக்கக்கூடிய நகரக்கூடிய ஒரு கூட்டணியை ஆதரிக்கிறதான்ற ஒரு சிந்தனைக்கு வந்தாங்கன்னா இந்தியர்கள் முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துருவாங்கல்ல.
உண்மைதான்.
ம்
ஏன்னா because நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசாங்கம் வந்து அவங்க வந்து 2000 G15 வந்து என்ன ப்ராமிஸ் பண்ணாங்கன்னா, அவங்க நடைமுறைக்கு வந்தாங்கன்னா என்னென்ன திட்டங்கள் செய்ய போகிறாங்கன்னு அவங்க மேனிஃபெஸ்டோலேயே இருந்துச்சு.
ம் டத்தோ, இப்ப குறுக்கிறதுக்கு என்ன நீங்க மன்னிக்கணும், மன்னிச்சுக்கங்க.
ஓகே, சொல்லுங்கள்.
அது வந்து நம்பிக்கை கூட்டணி, இப்ப இருக்கிறது ஒற்றுமை அரசாங்கம்.
ஒற்றுமை கூட்டம்.
அதை இதுல செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் முதல்லயே சொல்லிட்டாங்களே.
ஓகே, நான் அதுக்கும் வரேன்.
வாங்க.
இது வந்து ஒற்றுமை அரசாங்கமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஒற்றுமை அரசாங்கம்னா என்ன தெரியுங்களா?
ம்
எல்லாமே இருக்கும், எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ஒன்றா இருந்தால் தான் ஒற்றுமை அரசாங்கம்.
இருக்காங்களே, ஆதரவு தெரிவிக்கிறாங்களே பிரதமருக்கு.
இல்லையே. இப்போ பாருங்க, பாஸ் வெளியே இருக்கு, பெர்ஸ்குத்து வெளியே இருக்கு, கராக்கான் வெளியே இருக்கு, இவங்கெல்லாம் வெளியே இருக்காங்களா?
ம் ம் ம்
அப்போ எப்படி ஒற்றுமை அரசாங்கமாகும்? இது ஒற்றுமை கிரஜான் படுவான்னா எல்லாமே உள்ளுக்கு இருக்கிறோம், அதான் கிரஜான் படுவான்.
அதாவது 70 விழுக்காடு கட்சிகள் வந்து என்னை ஆதரிக்கின்றன, 30 விழுக்காடு கட்சிகள் வந்து வந்து நாங்க ஒரு கூட்டணியா தேர்தலில் நிக்கல, ஆனா மக்களுக்காக ஒரே கூட்டணியில இருந்து சேவை செய்யறோம் அப்படின்றாங்க. அப்போ அந்த செயல் திட்டத்தை இங்க கொண்டு வர்றது வந்து நிறைய பேருடைய நிறைய தலைகள் உருவாயிட்டாங்கல்ல. இது ஒரு பெரிய கூட்டணியா இருக்கும்போது எல்லாத்துக்கும் இப்போ வந்து கடந்த முறை எலெக்ஷனில் ஜெயிக்கும் போது உங்களுக்கு தெரியும், 2018 4 முழு அமைச்சர்கள், இந்த முறை ஒரு தமிழ் பேசக்கூடிய அமைச்சர் கூட பெரிய சிக்கலாயிருச்சு. அதை பத்தி நம்ம பேசுவோம். அப்படி ஒரு விஷயம் இருக்கு. இதுவே செயல்படுத்த முடியாதவங்க மேனிஃபெஸ்டோ செயல்படுத்தணும்னு சொல்றது எப்படி?
ஓகே, நான் அதுக்கு ஒத்துக்கிறேன், வரேன் அந்த இதுக்கு, உங்களோட இதுக்கு. ஏன்னா முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து நம்மளோட இந்தியர்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டைமில் வந்து 2500 மெட்ரிகுலேஷன் கிடச்சிச்சு. இப்போ வந்து எத்தனை மெட்ரிகுலேஷன் கிடைக்குதுன்னே ஒரு பட்டியல் இல்லை. 1000 கிடைக்குதா, 1500 கிடைக்குதா, இல்லை 2000 கிடைக்குதா, 3000 கிடைக்குதா? நீங்கள் தான் உங்கள் பட்டியலை சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். ஓகே, உங்கள்கிட்ட அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். யூனிவர்சிட்டிஸில் வந்து ஓகே, ஒன்று வந்து ஜேபிஎஸ் ஸ்காலர்ஷிப்.
இல்ல, அது நான் பல மாசமா கேட்டேன், அது வரல பல மாசமா. ம்
ஓகே, இது தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
போன அரசாங்கத்திலும் இருந்துச்சு, இந்த அரசாங்கத்திலும் இருந்துச்சு. நம்ம இந்தியர்களுக்கு வந்து செய்கிறேன்னு தானே சொன்னாங்க, ஏன் செய்யலை? 85 விழுக்காடு வந்து ஓட்டு போட்டாங்க தானே. யாருக்கு ஓட்டு போட்டாங்க? யாரை நம்பி ஓட்டு போட்டாங்க? டத்தோஸ்ரீ அனுவா இப்ராஹிம் நம்பி தானே ஓட்டு போட்டாங்க. ஸோ அவர் செய்கிறோம் தானே. எப்போ நிகழ்ச்சி வைக்கும் போதெல்லாம் எம்ஐசியோட நிகழ்ச்சியில் போய் பேசக்கூடலாம் சொல்ல, எல்லா இந்தியரும் ஒற்றுமையாக வாங்க, ஒற்றுமையாக வந்தோன்னா எப்போ ஒற்றுமையாக வர போகிறாங்க? 5 வருஷத்துக்கு பிற்பாடு ஒற்றுமையாக வந்தோன்னு செய்ய போகிறாரா? இல்லை அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னு செய்ய போகிறாரா? இல்லை 60 வருஷம் கழிச்சு செய்ய போகிறாரா? நம்மளோட சமுதாயம் வந்து பாவப்பட்ட சமுதாயமா இப்படி தான் இருக்கிறோமா ஒன்று இன்னும் இந்த நாட்டில்? ஓகே, ஒரு இந்தியன் மாணவி வந்து கே ஏ எது நின்று ஒரு கேள்வி கேட்டாங்க.
கேள்வி கேட்டாங்க.
அதுக்கு வந்து ஒரு பிரதமர் வந்து ஒரு நல்ல முறையாக எப்படி பதில் சொல்லியிருக்கலாம்?
இல்ல தொடர்ந்து அந்த கேள்விக்கு பல வாட்டி பதில் சொல்லிட்டாரு, கொஞ்சம் அப்செட், பிரதமருக்கு கொஞ்சம் அப்செட் ஆகலாம்ல, வாய்ப்பு இருக்கு இல்லையா?
பிரதமர் அப்செட்டாக ஆகலாம், பப்ளிக்கில் வந்து அப்செட்டாக ஆகிறது வந்து நியாயமான விஷயமா?
நிறைய பேர்.